புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.
புதிது நேயர்களை வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். நாட்டில் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இது எல்லா தரப்புக்கும் சந்தோஷமான ஒரு அரசாங்கமாக அமைக்கப்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நாட்டில் 22 அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களில் எவரும் முஸ்லிம்கள் இல்லை. இதன் பிறகு 18 அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களிலும் முஸ்லிம்கள் எவரும் இல்லை. 10வது நாடாளுமன்றம் கூடிய 21ஆம் தேதி 29 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்களில் ஒருவர் முஸ்லிம். ஆனாலும் அவருக்கு வழங்கப்பட்ட அமைச்சு உப்பு சப்பில்லாத தேசிய இணக்கப்பாட்டு அமைச்சு என்கின்ற ஒரு அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. எவர் எதை சொன்னாலும் அனுரகுமார திசாநாயக்கவின் அந்த அரசாங்கத்தில் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக பாரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை யார் மறுத்தாலும் யார் ஏற்றுக்கொண்டாலும் இதில் உள்ள உண்மையை, யதார்த்தத்தை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்வதிலும் அவருடைய நாடாளுமன்றத்தை தெரிவு செய்வதிலும் முஸ்லிம்களின் பங்களிப்பு அதிகமாகவே இருந்தது. ஆனாலும் அவருடைய அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் நியமிக்கப்படவில்லை என்பது பாரிய ஒரு குறைபாடாக இருக்கிறது. இதை யாராவது சுட்டிக்காட்டி பேசினால் இனரீதியாக யோசிக்க வேண்டாம், இலங்கையராக யோசியுங்கள் என்று பேசியவரின் வாயை அடைப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சார்பான, அவரின் அரசுக்கு சார்பானவர்கள் முயற்சிக்கின்றார்கள். தன்னுடைய சமூகம் புறக்கணிக்கப்படும் போது அது குறித்து அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் பேசுவது இன ரீதியான அல்லது இனவாதமான ஒரு பேச்சாக அமையுமா என்றால் அது அப்படி அல்ல. அனுரகுமார திசாநாயக்க உண்மையாகவே நேர்மையானவராக இருந்திருந்தால் அவருடைய அமைச்சரவையில் சகல இனங்களுக்குமான பங்கீடு நியாயமாக இருந்திருக்க வேண்டும். சிங்களவர்களுக்கு தன்னுடைய அமைச்சரவையில் பதவிகள் வழங்கிவிட்டு, தமிழர்களுக்கு தன்னுடைய அமைச்சரவையில் பதவிகள் வழங்கிவிட்டு முஸ்லிம்களை மட்டும் அனுரகுமார திசாநாயக்க புறமொதுக்குகின்றார் என்றால் அதை தட்டி கேட்காமல் எப்படி இருப்பது? அப்படி தட்டி கேட்பவர் இலங்கையர் இல்லையா என்கின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழுகின்றன. உண்மையாகவே அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த செயற்பாட்டுக்கும் முன்னைய ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபாய ராஜபக்ஷவின் செயற்பாடுகளுக்கும் இடையில் பெரிதாக வித்தியாசங்களை நம்மால் காண முடியவில்லை. கோட்டாபாய ராஜபக்ஷ 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் 22 நவம்பர் 2019ஆம் தேதி அன்று 16 பேரை கொண்ட ஒரு அமைச்சரவையை நியமித்திருந்தார். அந்த அமைச்சரவையில் முஸ்லிம்கள் எவரும் இருக்கவில்லை.
அதே போன்று நவம்பர் 27ஆம் தேதி 35 ராஜாங்க அமைச்சர்களையும் 3 பிரதி அமைச்சர்களையும் கோட்டாபாய ராஜபக்ஷ நியமித்தார். அவர்களிலும் எந்த ஒரு முஸ்லிமும் இருக்கவில்லை. இதனை அடுத்து உள்ளூர் ஊடகங்களில் மட்டுமன்றி சர்வதேச ஊடகங்களிலும் முஸ்லிம்கள் இல்லாத கோட்டாவின் அமைச்சரவை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இந்த விமர்சனங்களில் இருந்து கோட்டாபாய ராஜபக்ஷவினால் தப்பிக்க முடியவில்லை. இருந்தபோதும் முஸ்லிம்களை தன்னுடைய அமைச்சரவையில் நியமிப்பதற்கும் அவருடைய மனது இடம் கொடுக்கவில்லை. இதனால் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி புதியதொரு அமைச்சரவையை நியமித்த கோட்டாபாய ராஜபக்ஷ அதில் தன்னுடைய சகபாடியான தங்களுக்கு நெருக்கமான விசுவாசியான அலி சப்ரியை நீதி அமைச்சராக நியமித்தார்கள். உண்மையாகவே தனது சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய முஸ்லிம் ஒருவரை நியமிக்காமல் விடுவதும் கோட்டாபாய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் அலி சப்ரியை நியமித்ததும் ஒன்றாகவே இருந்தது. ஏனென்றால் முஸ்லிம்களுக்கு எதிரான கோட்டாபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் எந்த ஒரு குற்றத்தையும் அலி சப்ரியால் தட்டி கேட்க முடியவில்லை. கோட்டாபாய ராஜபக்ஷ தன்னுடைய அரசாங்கத்தில் ஆரம்பத்தில் முஸ்லிம்களை நியமிக்காமல் விட்டமைக்கு ஏதோ ஒரு வகையில் நியாயம் ஒன்று இருந்தது. என்னவென்றால், கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு அவரை ஜனாதிபதியாக்குவதற்கு முஸ்லிம்கள் எவரும் பெரிதாக வாக்களிக்கவில்லை. மிகவும் குறைந்த அளவு முஸ்லிம்களே வாக்களித்திருந்தார்கள். கோட்டாபாய ராஜபக்ஷவும் தன்னுடைய பதவி ஏற்பு நிகழ்வில் அதை சுட்டிக்காட்டியிருந்தார். நான் சிங்கள சமூகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கான ஜனாதிபதி என்று அவர் கூறியிருந்தார். அப்படி என்றால் நான் சிங்கள மக்களினால் தேர்வு செய்யப்பட்ட ஜனாதிபதி, நான் சிங்கள மக்களை மட்டும்தான் என்னுடைய அமைச்சரவையில் இணைத்துக் கொள்வேன், அல்லது எனக்கு வாக்களிக்காத முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவரையும் எனது அமைச்சரவையில் நான் இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்கின்ற கோட்டாபாயவின் செயற்பாட்டுக்கு ஏதோ ஒரு வகையில் நாம் நியாயத்தை கற்பிக்க முடியும். ஆனாலும் கூட தற்போது அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த செயற்பாட்டை நாம் எந்த வகையிலும் நியாயப்படுத்திவிட முடியாது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் பெருமளவில் முஸ்லிம்கள் வாக்களித்திருந்தார்கள். அதே போன்று பொது தேர்தலிலும் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்திக்கு முஸ்லிம்கள் பெருமளவில் வாக்களித்திருந்தார்கள். இவ்வாறு முஸ்லிம்களின் வாக்குகளை பெருமளவில் பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அமைச்சரவையில் முஸ்லிம் எவரையும் நியமிக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க முஸ்லிம்களை இவ்வாறு புறக்கணித்துள்ளமையை சுட்டிக்காட்டுகின்றவர்களை அவருக்கு சார்பானவர்கள் எவ்வாறு பேசுகின்றார்கள் என்றால், நீங்கள் இனரீதியாக பேசாதீர்கள், இலங்கையராக பேசுங்கள், இலங்கையராக நீங்கள் பேசுவதென்றால் முஸ்லிம்கள் இந்த அமைச்சரவையில் நியமிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் சுட்டிக்காட்டி பேசக்கூடாது என்ற பொருட்பட அவர்கள் சொல்கின்றார்கள். உண்மையாகவே இவ்வாறு சொல்வது நியாயம்தானா என்று நாம் யோசிக்க வேண்டும். இப்படி சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது? ஒரு சமூகம், ஒரு இனம் தனது தரப்பிலிருந்து ஒரு ஜனாதிபதிக்கு அள்ளி அள்ளி வாக்களித்திருக்கின்றது, அவரின் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இதன் போது பங்கீட்டு ரீதியில் நியாயமாக அந்த ஜனாதிபதி நடந்து கொள்ளவில்லை, இன ரீதியான பங்கீடு அங்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவது எந்த வகையில் இனவாதமாக அமையும் என்கின்ற கேள்வி பரவலாக எழுகிறது. உண்மையாகவே ஒருவர் இலங்கையராக இருக்க வேண்டுமா, இலங்கையராக உணர வேண்டுமா என்கின்ற கேள்வி முக்கியமானது. நான் என்னை இலங்கையராக உணரும் போதுதான் ஏனைய இனங்களோடு நான் கைகோர்த்து ஒரு ஒற்றுமையை நான் ஏற்படுத்த முடியும். ஒரு சமூகம் எல்லா பக்கங்களிலிருந்தும் ஏனைய சமூகங்களாலும் ஆட்சியாளர்களாலும் புறக்கணிக்கப்படும் போது, அடித்து துன்புறுத்தப்படுகின்ற போது, அந்த சமூகத்துக்கான உரிமை மறுக்கப்படும் போது, அந்த சமூகத்தைச் சேர்ந்த குடிமக்கள் தன்னை இலங்கையராக எவ்வாறு உணர முடியும் என்கின்ற கேள்வி மறுக்க முடியாதது. அது மட்டுமல்ல, இலங்கை என்பது சிங்கள மக்களுக்கும் பௌத்த மக்களுக்கும் மட்டுமே சொந்தமானது என்கின்ற பார்வை பெரும்பாலான சிங்கள மற்றும் பௌத்த மக்களிடம் இருக்கிறது. இதே போல இலங்கையினுடைய அரசியல் யாப்பில் கூட பௌத்த மதத்தை அரசாங்கம் போற்றி பாதுகாக்க வேண்டும், பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று இலங்கையின் தாய் சட்டமான அரசியல் அமைப்பிலேயே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான நிலையில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் எவ்வாறு தன்னை இலங்கையராக உணர முடியும் என்கின்ற கேள்வியை நாங்கள் புறந்தள்ளிவிட முடியாது. நீ இலங்கையனாக இருக்க வேண்டும், நீ இலங்கையனாக சிந்திக்க வேண்டும் என்று சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை பெரும்பான்மை சமூகத்தவர்கள் அழுத்தி அழுத்தி அந்த இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. உண்மையாகவே சிறுபான்மை சமூகத்தினருக்குடைய உரிமைகளை, சலுகைகளை, அவர்களுக்கான பங்கீடுகளை பெரும்பான்மையினரும் ஆட்சியில் இருக்கும் அரசாங்கங்களும் நியாயமாக வழங்கும் போது சிறுபான்மையினர் இயல்பாகவே தன்னை ஒரு இலங்கையராக உணர்வதற்கு தலைப்படுவார்கள். ஆனால் நியாயம், நீதி, சமத்துவம் போன்ற விடயங்களை உரத்து பேசிய அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய கூட்டத்தாரும் இப்போது முஸ்லிம்களை புறக்கணித்திருப்பதை எண்ணும் போது இவர்கள் மீது பாரிய அவநம்பிக்கை ஏற்படுகிறது. சிறுபான்மையினர் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தங்களை எவ்வாறு இலங்கையராக உணர முடியும் என்கின்ற கேள்வியும் எழுகிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் 22 அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களில் சிங்களவர்களும் உள்ளார்கள், தமிழர்களும் உள்ளார்கள். ஆனால் முஸ்லிம்கள் எவரும் இல்லை என்றால் இங்கு இரண்டு கேள்வி எழுகிறது.
முஸ்லிம்களை நியமிப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க தரப்புக்கு விருப்பம் இல்லையா, அல்லது தன்னுடைய அமைச்சரவையில் நியமிக்கக்கூடிய தகுதிகளை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் இல்லையா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் அமைச்சர்களாக நியமிக்கக்கூடிய முஸ்லிம்கள் எவரும் இல்லை என்றால் அது யாருடைய தவறு? அனுரகுமார திசாநாயக்கவின் தவறு. அவர் முஸ்லிம்களில் தகுதி உள்ளவர்களை பொது தேர்தலில் நியமிக்காமல் தனக்கு தலையாட்டுகின்றவர்களை மட்டும் வேட்பாளர்களாக நியமித்து எம்பிகளாக்கி இப்போது அவர்களை ஓரம் கட்டி இருக்கின்றார் என்று முஸ்லிம்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. ஒரு சமூகத்துக்கான உரிமையை நாங்கள் வழங்க மாட்டோம், அந்த சமூகத்துக்கான பங்கீடுகளை நாங்கள் நியாயமாக செய்ய மாட்டோம், ஆனால் அந்த சமூகம் அது குறித்து பேசக்கூடாது, அவ்வாறு பேசினால் நாங்கள் அதை இனவாதமாக சொல்வோம், அவர் இலங்கையராக இருக்க வேண்டும், இலங்கையராக சிந்திக்க வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க கூறும்போது எமக்கு கோட்டாபாய ராஜபக்ஷ நினைவுக்கு வருகின்றார். கோட்டபாய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் கொண்டு வருவதற்கு முயற்சித்ததை முஸ்லிம்கள் மறந்திருக்க மாட்டார்கள். அவர் முஸ்லிம்களை குறிவைத்தே அந்த விடயத்தை கொண்டு வருவதற்கு முயற்சித்தார். முஸ்லிம்களுக்கான உரிமைகளை இல்லாமலாக்கி, அவர்களுக்கான சிறப்பு சட்டங்களை இல்லாமலாக்கி, முஸ்லிம்களை பழிவாங்குவதற்காகவே ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வருவதற்கு அவர் முயற்சித்தார். அந்த ஆணைக்குழுவுக்கு முஸ்லிம்களை விரோதிகளாக பார்க்கின்ற ஞானசார தேரரை தலைவராகவும் ஆக்கி கோட்டாபாய ராஜபக்ஷ அழகு பார்த்திருந்தார். அந்த வகையில் கோட்டாபாய ராஜபக்ஷ கொண்டு வர நினைத்த ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற கொள்கையும் தற்போது அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் முன்மொழிகின்ற இலங்கையராக இருங்கள், இலங்கையராக சிந்தியுங்கள் என்கின்ற விடயமும் ஒன்று போலவே தெரிகிறது. அதாவது கோட்டாபாய ராஜபக்ஷவின் அதுவும் அனுரகுமார திசாநாயக்கவின் இதுவும் ஒரே தராசில் இரண்டு தட்டுக்களில் இருக்கின்ற சமனான விடயங்களாகவே தெரிகின்றன. அனுரகுமார திசாநாயக்கவின் அமைச்சரவையில் முஸ்லிம்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளை தமிழர்களும் புறக்கணிக்கக்கூடும். தமிழர்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வை வழங்குங்கள் என்று நாளையோ நாளை மறுநாளோ கோரிக்கை விடுக்கும் போது, நாம் தானே இப்போது எல்லோரும் ஒன்றாகிவிட்டோம், இனி என்ன இனங்களுக்கிடையில் பிரச்சினை, இனி என்ன இனங்களுக்கிடையில் பாகுபாடு, தமிழரும் சிங்களவர்களும் இலங்கையர் என்று இனி சிந்திப்போம், முஸ்லிம்களையும் நாங்கள் ஏற்கனவே சிந்திக்க சொல்லி இருக்கின்றோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் கூறலாம். முஸ்லிம்கள் தங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கவின் அமைச்சரவையில் இடம் வழங்கவில்லை என்பது எவ்வாறு இனவாதமாக பார்க்கப்பட்டதோ அதே போன்று நாளை தமிழர்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை கோரும் போதும் தமிழர்களின் அந்த கோரிக்கையும் இனவாதமாகவே இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் பார்க்கப்படும் என்கின்ற அச்சம் பரவலாக உள்ளது. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவர் சீன சார்புடையவர் என்பதால் சீனாவின் விருப்பத்திற்கேற்பவே அவர் நடந்து கொள்வார் என்றும், சீனாவில் முஸ்லிம்களுக்கு அவர்களின் சமய உரிமைகளை அனுபவிப்பதற்கு முழுமையான சுதந்திரம் இல்லை என்றும், அதுபோன்றே இலங்கையிலும் அந்த நிலை வரும் என்றும் முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் அந்த பேச்சு இப்போது உண்மையாகின்றதோ என்கின்ற ஒரு ஐயப்பாடும் முஸ்லிம்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே முஸ்லிம்கள் தங்களுக்கான பங்கீடுகளை, தமது உரிமைகளை கேட்பது எந்த வகையிலும் இனவாதமாக இருக்க முடியாது. தனித்துவத்தை இழந்து இலங்கையர்கள் எனும் பொதுமைக்குள் முஸ்லிம்கள் குதித்துவிடவும் முடியாது. எங்களுக்கான உரிமைகளை இழந்துவிட்டு, எங்களுக்கான தனித்துவத்தை இழந்துவிட்டு, எங்களுக்கான சலுகைகளை எல்லாம் இழந்துவிட்டு நாங்கள் இலங்கையர்கள் என்ற பொதுமைக்குள் குதித்துவிட முடியாது என்று முஸ்லிம்கள் கூறுகின்றார்கள். எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசு செய்ய வேண்டியது, நாங்கள் இலங்கையர்கள் என்று சிறுபான்மை சமூகத்தினர் உணரும் வகையில் அந்த சமூகத்தினருக்கான பங்கீடுகளை, உரிமைகளை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கும் போது இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்ப முடியும். இந்த அரசாங்கத்தில் நாங்கள் இலங்கையர்கள் என்கின்ற பொதுமைக்குள் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்த நாட்டில் உள்ள சிறுபான்மையினருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். ஒரு பழம் இயல்பாகவே கனிவதற்கும் அதனை அடித்து பழுக்க வைப்பதற்கும் இடையில் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கின்றன. அடித்து கனிய வைக்கும் பழங்கள் ருசிப்பதில்லை. இதை அனுரகுமாரவும் அவரின் அரசாங்கமும் உணர்ந்தால் இந்த நாடு நிச்சயமாக இலங்கையர்களை கொண்ட நாடாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி நேயர்களே, மற்றுமொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.